தமிழ் மொழி பேசி பேசி தமிழை அழிக்க நடக்கும் சூழ்ச்சி தான் இது. தமிழுக்கு இதுவரை நடுவண் அரசு செய்தது என்ன? ஒன்றிய அரசு செய்த செயல் என்ன இதுவரை? தமிழை அழிப்பதற்காக நடக்கும் சூழ்ச்சி தான் இது அப்படின்னு என்னைக்கு தான் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம்? தமிழர்களுக்கு ஈழ மக்கள், ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஏதிலிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே இரட்டை குடியுரிமையை கொடுக்கறதுக்கு அவங்க தமிழர்கள் தானே, கொடுக்கலாம்ல. பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்துக்கள், அதனால் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இதே பாசக அரசு செய்யுது, காங்கிரஸ் அதுக்கு உடன்படுது. சரி, அப்போ தமிழர்கள் இந்துக்கள் இல்லையா? ஈழத்திலிருந்து இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள் இந்துக்களா இல்லையா? சைவம் தழைத்து ஓங்கிய மண் மட்டுமல்ல, இப்போது வரை தழைத்திருக்கும் மண். அங்கே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு புத்த ஆலயங்களாக மாற்றப்பட்டு வருது. இப்போ இதெல்லாம் பாசகவுக்கு தெரியலையா? சும்மா தமிழ் தமிழர்னு சொல்லி ஏமாத்துற வேலையை நிறுத்திக்கிறணும். தமிழ் தான் உலகின் மூத்த மொழி, இந்தியாவினுடைய மிக முதன்மையான மொழி. அப்போ இந்திய நிலப்பரப்புக்கு முதல் மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி ஏன் தமிழ்நாட்டில் இன்னும் அலுவல் மொழியாக இல்லை? இந்தியாவினுடைய அலுவல் மொழியாக தமிழை கொண்டு வாங்க. அட்டவணையில் இருக்கிறது போல 22 மொழிகளுக்கு மேலே இருக்குது, எல்லா மொழிகளையும் கொண்டு வாங்களே. குறைந்தளவு முன்னெடுப்பாக தமிழ் மொழியை கொண்டு வாங்க. தமிழ் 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 மொழின்னு திருக்குறள்னு அங்கே பேசுகிறாரு இங்கே பேசுகிறாருன்னு பெருமை தேடி தமிழர்களை இன்னும் ஏய்க்கிறதுக்கு ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. தமிழுக்குரிய அங்கீகாரம் கொடுங்க. சமற்கிருதத்தை விட பன்மடங்கு அனைத்திலும் சிறந்தது தழைத்தது தமிழ். ஆனால் ஒரு எடுத்துக்காட்டுக்கு 100 ரூபாயில் 90 ரூபாய் 95 ரூபாய் சமற்கிருதத்திற்கு ஒதுக்கீடும், மீதம் 5 ரூபாய் தான் தமிழுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது. தமிழருடைய அடையாளங்கள் மறைக்கப்படுது, மறுக்கப்படுது. இப்போ அண்மையில் அகழாய்வில் எடுக்கப்பட்ட அந்த தமிழருடைய பாரம்பரியங்கள், அந்த நினைவு சின்னங்களை எல்லாம் பாதுகாக்காம இதே அரசுகள் தமிழருடைய பண்பாட்டை அதை மறைக்கிறதுக்கான வேலை, அதை அழிக்கும் செயலை செய்திருக்கிறாங்க. மழை வெள்ளத்தால், மழையால் முழுவதுமாக அது பாதிக்கப்பட்டிருக்கு. சமற்கிருதம் எங்கேயாவது கிடைச்சிடாதா, இந்திக்கான வாய்ப்பு இருக்காதான்னு எல்லா இடங்களையும் தேடி தேடி பார்க்குறீங்க. ஆனால் தமிழுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை எல்லாம் மறுக்கிறீங்க. இதை எப்படி ஏற்க முடியும்? அப்போ நீங்கள் தமிழுக்கு செய்தது என்ன அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எல்லாத்துக்கும் வரும் தானே, வரணும் தானே.